பழங்கால முனிவர்கள் அவங்க ஞானத்தால் எழுதி வைக்கப்பட்ட பனை ஓலைச்சுவடிகளில் இயல், இசை, நாடகம், ஜோதிடம், மருத்துவங்கள் போன்ற விவரங்களை மனித குலங்கள் தெரிந்து கொள்வதற்காக எழுதி வைக்கப்பட்டுள்ளது. இந்த எழுதி வைக்கப்பட்ட அந்த ஓலைச்சுவடி 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒவ்வொரு சுவடியாக ஒரு மனித குலத்தின் ஏடாகத்தான் அதை கருத முடியும். அந்த ஏட்டிலே ஒரு மனிதனுடைய வாழ்வு, அவனுடைய வரலாறு, அவனுடைய இதிகாசங்கள் மற்றும் எதிர்கால பலன்களை மிக துல்லியமாக அனுபவிச்சிருக்கிறார். அந்த ஏட்டில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை பாகங்களாக பிரிக்கப்படுகிறது. ஒரு மனிதனுடைய ஆண்களாக இருந்தால் வலதுகை கட்டவுள் ரேகையும், பெண்களாக இருந்தால் இடதுகை கட்டவுள் ரேகையின் மூலமாக இந்த ஓலைச்சுவடியானது எழுதி வைக்கப்பட்டது. ஒரு மனிதனுடைய வாழ்வை நிர்மாணம் செய்யக்கூடிய அறிவை எழுதி வைக்கப்பட்டுள்ளது.